மனிதன் படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வழிகாட்ட இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க இறைவனோட செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொன்னாங்க, நேர்வழியை காட்டுனாங்க. சோதனைகளை பொறுமையோட சகிச்சுக்கிட்டு இறை நம்பிக்கையோட வலிமை என்னன்னு தங்களோட வாழ்க்கை மூலமா நிரூபிச்சாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது புனித குர்ஆன்ல பெயர் குறிப்பிடப்பட்ட 25 நபிமார்களோட வாழ்க்கையை தொட்டு பார்க்கும் ஒரு பயணம். ஒவ்வொரு வரலாறும் நமக்கு ஒரு பாடம், ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு வழிகாட்டி. ஒரு பெரிய திமிங்கிலத்தோட வயித்துல உயிர் பிழைத்த ஒரு மனிதர், நெருப்புக் குண்டத்தில் தூக்கி வீசப்பட்டும் ஒரு சின்ன காயம் கூட இல்லாம மீண்டு வந்த ஒரு இறை தூதர். இதையெல்லாம் நீங்க கேள்விப்பட்டதுண்டா? பெருவெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாத்தினதுல ஆரம்பிச்சு செங்கடலையே இரண்டா பிளந்து வழி நடத்தியது வரை குர்ஆன்ல சொல்லப்பட்ட 25 நபிமார்கள் சந்திச்ச நம்ப முடியாத சோதனைகளையும் அவங்க பெற்ற மகத்தான வெற்றிகளையும் தான் இந்த ஒரே வீடியோல நாம பார்க்க போறோம். அவங்களோட காலத்தால் அழியாத கதைகள் உங்க வாழ்க்கையை பார்க்கிற பார்வையை மாத்திர சக்தி வாய்ந்த பாடங்களை கொண்டிருக்கு. வாங்க, அந்த மகத்தான பயணத்தை இப்ப நாம தொடங்குவோம். மனித இனத்தோட தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கதான் முதல் நபி. சொர்க்கத்துல படைக்கப்பட்ட அவங்க ஷைத்தானோட சூழ்ச்சியால இறைவனோட கட்டளைய மறந்தப்போ பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. தன்னோட தவறை உணர்ந்து அவங்க இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டது மனிதன் தவறு செய்யறது இயல்பு, ஆனா திருந்தி மன்னிப்பு கேட்கிறது தான் சிறப்புங்கிறத நமக்கு கத்துக் கொடுக்குது. ஆதம் நபிக்கு பிறகு வந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆடை தைக்கிற கலையையும் எழுதுவதையும் மனிதர்களுக்கு கற்றுத்தந்ததா சொல்லப்படுது. அவங்க எப்போதுமே உண்மையே பேசினாங்க, பொறுமையை கடைபிடிச்சாங்க. இறைவனோட நெருக்கத்தை பெற்ற அவங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தப்பட்டதா quran சொல்லுது. நூஹ் நபியோட சமூகம் சிலைகளை வணங்கி வழிகேட்டுல மூழ்கி இருந்துச்சு. 950 வருஷம் அவங்களை நேர்வழியின் பக்கம் அவர் அழைச்சும் ரொம்ப சில பேர் மட்டும்தான் நம்பிக்கை கொண்டாங்க. கடைசியில இறைவனோட கட்டளைப்படி ஒரு பெரிய கப்பலை கட்டி நம்பிக்கையாளர்களை மட்டும் அவர் காப்பாற்றினார். மத்தவங்க ஒரு மாபெரும் பெருவெள்ளத்துல மூழ்கடிக்கப்பட்டாங்க. இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு எப்போதுமே ஒரு பாதுகாப்பு இருக்குங்கிறதுக்கு சான்று. ஆத் சமூகத்து மக்கள் உடல் வலிமையிலையும் செல்வத்திலையும் சிறந்து விளங்குனாங்க. ஆனா ஆணவத்தால இறைவனை மறந்து வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு அனுப்பப்பட்ட ஹூத் நபியை அவங்க கிண்டல் செஞ்சாங்க. கடைசியில ஒரு பயங்கரமான புயல் காத்துல அந்த சமூகம் மொத்தமா அழிக்கப்பட்டுச்சு. இறைவன் கொடுத்த அருட்கொடைகளுக்கு நாம நன்றி செலுத்தணுங்கிறது தான் இதிலிருந்து கிடைக்கிற பாடம். சமூத் சமூகத்துக்கு அனுப்பப்பட்டவர்தான் சாலிஹ் நபி. பாறையிலிருந்து ஒரு அதிசய ஒட்டகத்தை இறை அத்தாட்சியா அவங்க கேட்டாங்க.
அவங்க கேட்டபடியே அது கொடுக்கப்பட்டும் அந்த அப்பாவி ஒட்டகத்தை அவங்க கொன்னுட்டாங்க. இதனால ஒரு பெரிய இடிமுழக்கம் அவங்களை தாக்கி அழிச்சது. இறைவனோட அத்தாட்சிகளை புறக்கணிக்கிறவங்களோட முடிவு எவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு இது காட்டுது. இந்த முதல் 5 நபிமார்களோட கதைகள் மனிதனோட ஆரம்பத்தையும் நன்றி உணர்வையும் இறைவனோட கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியத்தையும் நமக்கு உணர்த்துது. அடுத்து நாம பார்க்க போற நபிமார்களோட வாழ்க்கையில தியாகமும் சோதனைகளும் அதோட உச்சத்தையே தொடுது. இறைவனாலேயே நண்பன்னு வர்ணிக்கப்பட்ட இப்ராஹீம் நபியோட வாழ்க்கை முழுமையான அர்ப்பணிப்போட அடையாளம். சிலை வணக்கத்தை எதிர்த்ததுக்காக நெருப்புக் குண்டத்துல வீசப்பட்டப்போ இறைவனோட அருளால அந்த நெருப்பே அவங்களுக்கு குளிர்ச்சியா மாறுச்சு. தன்னோட அருமை மகன் இஸ்மாயீலை அறுத்து பலியிடணும்னு இறைவன் கட்டளையிட்டப்போ ஒரு நொடி கூட தயங்காம அதுக்கும் துணிஞ்சாங்க. இந்த மாபெரும் தியாகம்தான் இன்னைக்கு ஹஜ் மற்றும் குர்பானியோட அடிப்படையா இருக்கு. இப்ராஹீம் நபியோட காலத்துல வாழ்ந்தவர்தான் லூத் நபி. ஓரினச் சேர்க்கை மாதிரியான மோசமான பழக்கங்கள்ல மூழ்கியிருந்த சதோம் நகரத்துக்கு அவர் அனுப்பப்பட்டார். அவங்களை திருத்த அவர் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில முடிஞ்சது. இறைவனோட தண்டனை அந்த ஊரை அழிச்சப்போ லூத் நபியும் அவரை நம்புனவங்களும் பத்திரமா காப்பாற்றப்பட்டாங்க. இப்ராஹீம் நபியோட அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட தந்தை செய்யப்போன தியாகத்துக்கு தன்னையும் முழுசா அர்ப்பணிச்சவங்க. அவங்க அப்பா தன்னை அறுக்க தயாரானப்போ கூட இறைவனோட கட்டளைக்கு முழுமையா கட்டுப்பட்டாங்க. பாலைவனத்துல தனியா விடப்பட்டப்போ அவங்களோட காலடியிலிருந்துதான் உலகமே வியக்கும் ஜம் ஜம் நீர் ஊற்றெடுத்துச்சு. இப்ராஹீம் நபிக்கு அவரோட முதுமையில கிடைச்ச இன்னொரு அன்பு மகன்தான் இஸ்ஹாக் நபி. இவங்களும் இறை தூதரா நியமிக்கப்பட்டு தன்னோட தந்தையோட வழியில ஏகத்துவக் கொள்கையை மக்கள்கிட்ட பரப்பினாங்க. இவங்களோட சந்ததியில தான் இஸ்ரவேல் சமூகத்தோட பல நபிமார்கள் தோன்றினாங்க. இஸ்ஹாக் நபியோட மகனான யாக்கூப் நபியோட இன்னொரு பெயர்தான் இஸ்ரவேல். இவரோட 12 மகன்கள்ல இருந்துதான் பனு இஸ்ரவேல் சமூகம் உருவாச்சு. தன்னோட மகன் யூசுஃபை பிரிஞ்ச துக்கத்துல பார்வையை இழந்தப்ப கூட பொறுமையே அழகுன்னு சொல்லிட்டு இறை நம்பிக்கையை இழக்காம இருந்தாங்க. தியாகம், பொறுமை, முழுமையான சரணாகதி, இந்த குணங்கள்தான் இறைவனோட அன்பை நமக்கு பெற்றுத்தரும்னு இந்த நபிமார்களோட கதைகள் காட்டுது. இப்போ நாம பார்க்க போறது பொறாமையால கிணத்துல தள்ளப்பட்டு கடைசியில ஒரு தேசத்தோட அதிபதியா ஆன ஒரு நபியோட பிரமிக்க வைக்கும் வரலாறு. யாக்கூப் நபியோட அன்பு மகன் யூசுப் நபி கூட பிறந்த சகோதரர்களோட பொறாமையால ஒரு பாழுங்கிணத்துல தள்ளப்பட்டாங்க. அங்க இருந்து மீட்கப்பட்டு எகிப்துல அடிமையா விற்கப்பட்டாங்க. ஒரு பொய்யான குற்றச்சாட்டுல சிறையில அடைக்கப்பட்டாங்க. இவ்வளவு நடந்தும் தன்னோட நேர்மையாலையும் கனவுகளுக்கு பலன் சொல்ற ஆற்றலாலையும் கடைசியில எகிப்து நாட்டோட கருவூல அமைச்சராவே உயர்ந்தாங்க. பஞ்சம் வந்தப்போ நாட்டையும் காப்பாத்தி தனக்கு துரோகம் செஞ்ச சகோதரர்களையும் மன்னிச்சாங்க. மன்னிப்போட மகத்துவத்தை இவங்களோட கதை அளவுக்கு யாரும் சொல்ல முடியாது. மத்யன் நகரத்து மக்கள் வியாபாரத்துல மோசடி செய்யறதுலையும் அளவையிலையும் எடையிலையும் குறைச்சு மக்களை ஏமாத்துறதுலையும் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களை திருத்த அனுப்பப்பட்டவர்தான் ஷுவைப் நபி. அவங்க கேட்காததால ஒரு பெரிய பூகம்பத்தால மொத்தமா அழிக்கப்பட்டாங்க. நேர்மையான வியாபாரம்தான் இறைவனுக்கு பிடிக்குங்கிறது இதிலிருந்து தெரியுது. பொறுமையோட சிகரம்னு சொன்னா அது அய்யூப் நபிதான். அளவே இல்லாத செல்வம், ஆரோக்கியம், பிள்ளைகள்னு எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இறைவனால சோதிக்கப்படுறதுக்காக அது எல்லாமே பறிக்கப்பட்டுச்சு. கடுமையான நோயால பாதிக்கப்பட்டப்போ கூட அவங்க ஒரு தடவை கூட இறைவனை குறை சொல்லல. அவங்களோட பொறுமையை பார்த்த இறைவன் அவங்க இழந்த எல்லாத்தையும் பல மடங்கா திருப்பிக் கொடுத்தான். சோதனைகள் வரும்போது பொறுமையா இருக்கிறதுதான் உண்மையான இறை நம்பிக்கை. அன்புள்ள சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, இன்னும் பல அதிசயமான நபிமார்களின் வாழ்க்கை வரலாறுகள், அல்லாஹ்வின் தூதர்களின் உண்மையான நிகழ்வுகள், நம் மனத்தையும் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய பாடங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 9 மணிக்கு உங்கள் மனதை மாற்றும் 25 நபிமார்களின் அதிசய வரலாறு பகுதி 2.